வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa சீசன் ஃபைவ்ல pavithra அவங்க ரொம்பவுமே சூப்பராக பாடிட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த வாரம் விஜயகாந்த் ரவுண்ட்லேயுமே செம பர்ஃபார்மன்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் அவர்களோட பிறந்த நாள் வர்ற ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி வர்றதை முன்னிட்டு saregamapa சீசன் ஃபைவ்ல விஜயகாந்த் ரவுண்டுன்னு சொல்லி விஜயகாந்த் சாங்ஸ் எல்லோருமே கண்டஸ்டன்ட்ஸ் பாடுற மாதிரி வச்சுருக்காங்க. இதில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக விஜயகாந்த் அவர்களோட மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் தான் கலந்துக்கிட்டாரு. pavithra அவங்க விஜயகாந்த் அவர்களோட பாடலை பாடினதுக்கப்புறம் விஜய பிரபாகரன் அவர்கள் நெகிழ்ந்தே போயிருக்காரு. இதுக்கப்புறம் விஜய பிரபாகரன் அவர்கள் சொல்லும்போது, உங்களோட மகள் நட்சத்திரா அவங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன், அவங்களோட படிப்பு செலவையுமே நான் ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன், எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொன்னப்போ அரங்கமே எந்திரிச்சு கைத்தட்டிருக்கு விஜய பிரபாகரன் அவர்களுக்கு. விஜயகாந்த் அவரோட மகன் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளையுமே tamil சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.